ஹாய், ஹலோ, வணக்கம். இது NxtGen Academy. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சைக்காலஜியில் முக்கியமான கோட்பாடுகளையும் அதை எக்ஸ்பிளைன் பண்ண அறிஞர்களையும் ஷார்ட்கட்டோட பார்க்க போகிறோம். இது ஷார்ட்கட்டோட இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு மைண்டில் பதியும். எக்ஸாமுக்கு போகிறதுக்கு முன்னாடி ரெஃபர் பண்ணிட்டு போங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், அறிவுப்புல கோட்பாட்டை உருவாக்கியவர் கேட்ஸ். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, அறிவை கேட்டு கேட்டு வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வைங்க. கேட்டு கேட்டுன்னா கேட்ஸு, அறிவுப்புல கோட்பாடு அறிவை கேட்டு கேட்டு வளர்க்கணும். அடுத்ததாக செகண்ட் கொஸ்டின், தொகுதி சோதனை செய்தவர்கள் வந்து குல்மன் மற்றும் ஆண்டர்சன். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, தொகுதியை ஆண்டவங்க குழுவா செயல்படுவாங்க. தொகுதியை ஆண்டவங்க குழுவா செயல்படுவாங்க அப்படின்னு ஞாபகம் வைங்க. அப்போ வந்து தொகுதி சோதனை செய்தவர்கள் வந்து குல்மன் மற்றும் ஆண்டர்சன். அடுத்தது தேர்ட் ஒன் வந்துட்டு விருப்ப வரிசை சோதனை கூடர். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, விருப்பம் இருந்தா கூடி வருவாங்க அப்படின்னு ஞாபகம் வைங்க. விருப்பம் இருந்தா கூடி வருவாங்க. அடுத்ததா வந்துட்டு ஃபோர்த் கொஸ்டின் வந்துட்டு தொழில் கவர்ச்சி பட்டியல் ஸ்ட்ராங். இது எப்படி ஞாபகம் வைக்கணும்னா, தொழில் செய்யணுங்கிறதுல ஸ்ட்ராங்கா இருந்தா மட்டும்தான் நம்மளால வளர்ச்சி அடைய முடியும். தொழில் செய்யணுங்கிறதுல ஸ்ட்ராங்கா இருந்தா மட்டும்தான் நம்மளால வளர்ச்சி அடைய முடியும். இது வந்து தொழில் கவர்ச்சி பட்டியல் வந்து யார் அப்படின்னா ஸ்ட்ராங் வந்து சொல்லியிருப்பாரு. அடுத்தது வந்து மறத்தல் சோதனைகள் எப்பிங்காஸ். இது வந்து ஈஸியாக எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, எப்பவுமே நம்ம மறந்துடுவோம் அப்படின்னு ஞாபகம் வைங்க. படிக்கிறது எல்லாமே மேக்சிமம் வந்து மறந்து போயிடுது, எப்பவுமே மறந்து போயிடுறோம். எப்பிங்காஸ் மறத்தல் சோதனைகள். அடுத்து வந்துட்டு மைத்தட சோதனையை உருவாக்கியவர் ரோஷார்க். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, ரோட்ல வந்து டார்க்கா போட்டோம் அப்படின்னா, அந்த மை மாதிரி போட்டோம் அப்படின்னா அந்த ரோடு வந்து ஷார்ப்பா இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வைங்க. ரோடு வந்து மை மாதிரி தார் போட்டாங்க அப்படின்னா அந்த ரோடு வந்து ஷார்ப்பா இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வைங்க. மைத்தட சோதனையை உருவாக்கியவர் ரோஷார்க். அடுத்ததா சிக்கல் தீர்வு முறை. இதை வந்து சொன்னது யாருன்னா ஆஸ்போன். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, போன் வந்து நார்மலா இல்லைன்னா கண்டிப்பா சிக்கல் தான். போன் நார்மலா இல்லைன்னா கண்டிப்பா சிக்கல் தான். அப்போ வந்து சிக்கல் தீர்வு முறை வந்து ஆஸ்போன். அடுத்ததா வந்துட்டு டாசிஸ்டாஸ்கோப்பை வடிவமைத்தவர் ஆர்பி கேட்டல். இது டாசிஸ்டாஸ்கோப் அப்படிங்கிறது வந்துட்டு கவனவீச்சை அளவிடும் கருவி. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, டாக்ஸிக்காக பேசுகிறவங்களோட பேச்சை வந்து கேட்கக்கூடாது அப்படின்னு ஞாபகம் வைங்க. டாக்ஸிக் மீன்ஸ் டாசிஸ்டாஸ்கோப், கேட்கக்கூடாது அப்படின்னு ஞாபகம் வைங்க கேட்டல். டாசிஸ்டாஸ்கோப்பை வடிவமைத்தவர் ஆர்பி கேட்டல். இது வந்து கவனவீச்சை அளவிடும் கருவி.
அடுத்ததா சூழ்நிலை பற்றி ஆராய்ந்த ஆய்வாளர் வந்து டார்வின். இது அடுத்ததா சூழ்நிலை பற்றி ஆராய்ந்த ஆய்வாளர் வந்து டார்வின். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, சூழ்நிலையை ஆராய்ந்து செயல்பட்டோம்னா நாம வின் பண்ணுவோம் அப்படின்னு ஞாபகம் வைங்க. சூழ்நிலை ஆராய்ந்து செயல்பட்டோம் அப்படின்னா, சூழ்நிலையை ஆராய்ந்து செயல்படும் போது நம்ம என்ன பண்ணுவோம், வின் பண்ணுவோம் அப்படின்னு ஞாபகம் வைங்க. சூழ்நிலை பற்றி ஆராய்ந்த ஆய்வாளர் டார்வின். அடுத்த வந்துட்டு தன்னிறைவு தேவை கொள்கையை வந்துட்டு கூறியவர் வந்து மாஸ்லோ. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, நாம தன்னிறைவு அடைஞ்சோம் அப்படின்னா அது நம்ம பார்க்குறவங்களுக்கு மாஸாக இருக்கும். தன்னிறைவு தேவை, படிநிலை தேவை, இதெல்லாமே வந்துட்டு மாஸ்லோ தான். அடுத்து வந்துட்டு புலன் பயிற்சி கல்வி முறையை அறிமுகப்படுத்தியவர் மாண்டிசோரி. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, மான் வந்துட்டு மானோட புலனுறுப்புகள் வந்து நல்லா வேலை செய்யும். அப்படி வேலை செய்யும் போது தான் வந்துட்டு அது ஈஸியாக அதை விட பெரிய மிருகங்கள்ட்ட இருந்து அதால் ஈஸியாக தப்பிக்க முடியுது. அனிமல்ஸ், சிங்கம், புலிகிட்ட இருந்துலாம் தப்பிக்க முடியுது. ஸோ வந்து இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, மானோட புலனுறுப்புகள் நல்லா வேலை செய்யும் அப்படின்னு ஞாபகம் வைங்க. மாண்டிசோரி புலன் பயிற்சி கல்வி முறை. அடுத்து வந்துட்டு மனப்பான்மையை அளவிடும் முறைகளை அறிமுகப்படுத்தியவர்கள் வந்துட்டு தர்ஸ்டன் மற்றும் லிக்கர்டு. அடுத்தது ப்ராஜெக்ட் முறையை ஆதரித்தவர் யார் அப்படின்னா ஜான் டூயி. இது எப்படி ஞாபகிக்கலாம்னா, ப்ராஜெக்டை வந்து ஜான் ஜானா அளவிட்டு நம்ம பண்ணோம் அப்படின்னா அதில் மிஸ்டேக்ஸே வராது. ப்ராஜெக்ட் பண்ணுறோம் இல்லைங்களா, அதை வந்து ஜான் ஜானா ஒவ்வொரு ஜான் ஜானா அளந்து கரெக்டாக பண்ணணும் அப்படின்னா அதில் மிஸ்டேக்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அடுத்த கொஸ்டின் வந்து நவீன உளவியல் சோதனைகளின் தந்தை பீனே சைமன். இது எப்படி ஞாபகம் வைக்கலாம்னா, மாடர்ன் வேர்ல்டில் எல்லாரும் சைலண்டாகவே இருப்பாங்க. மாடர்ன் வேர்ல்டு இப்போ இருக்கிற நவீன சைமன் சைலண்டாக இருப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வைங்க. அடுத்த வளர்ச்சி உளவியலின் தந்தை ஜீன் பியாஜே. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, ஜீன் வந்து வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அதாவது தாத்தாவோட ஜீன் வந்து அப்பாவுக்கு வரும், அப்பாவோட ஜீன் வந்து அடுத்தது வளர்ந்துக்கிட்டே இருக்கு இல்லைங்களா மகனுக்கு அப்படின்னு, அதான் அதை ஞாபகம் வைங்க. ஜீன் வந்து வளர்ந்துக்கிட்டே இருக்கும். 16 உட்காட்சி வழிகற்றலை உருவாக்கியவர் கோக்லர். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, சுல்தான்ங்கிற குரங்கை வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார் இல்லைங்களா உட்காட்சி வழிகற்றல். அதை வந்து எப்படி ஞாபகம் வைக்கலாம்னா, கோகோ கொக்கோ கேம், கோங்கிறத கோகோன்னு ஞாபகம் வைங்க. இது வந்து எங்கேயுமே காட்சிப்படுத்தப்படுறதில்ல உட்காட்சி. அடுத்ததான் வந்துட்டு வயது வந்தோருக்கான நுண்ணறிவு அளவுகளை கண்டறிந்தவர் வந்து வெஸ்லர். இதை எப்படி ஞாபகம் வைக்கலாம்னா, வயது வந்தோருக்கு நுண்ணறிவு இல்லைன்னா வேஸ்ட் அப்படின்னு ஞாபகம் வைங்க. வயது வந்தோருக்கான நுண்ணறிவு அளவுகோல்.
இது வந்து வயது வந்தோருக்கு கரெக்டான நுண்ணறிவு இல்லை அப்படின்னா வேஸ்ட்டு. அடுத்து வந்துட்டு புள்ளியியல் அடிப்படையில் தனிநபர் வேறுபாடுகளை அளவிட்டவர் யார் அப்படின்னா சர் பிரான்சிஸ் கால்டன். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா கால்டன், கால் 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 அரை அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எழுதும்போது புள்ளியியல் அடிப்படையில், அப்போ ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் எழுதும்போது கால் அரை முக்கால் அப்படின்னு சொல்லி எழுதுவோம் அப்படின்னு ஞாபகம் வைங்க. இப்படி அளவிடுறாங்க அப்படின்னு ஞாபகம் வைங்க. அப்போ புள்ளியியல் அடிப்படையில் தனிநபர் வேறுபாடுகளை அளவிட்டவர் சர் பிரான்சிஸ் கால்டன். அடுத்து வந்துட்டு நுண்ணறிவு தொடர்பு பற்றி ஆய்வுகளை மேற்கொண்டவர் சிரில் பர்ச். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா சீரியல் பார்க்குறவங்க அடுத்து என்ன நடக்கும்னு பட்டுன்னு சொல்லிடுவாங்க அப்படின்னு ஞாபகம் வைங்க. சீரியல் பார்க்குறவங்க சிரில் பர்ச் அடுத்தடுத்து என்ன நடக்கும், தொடர்ந்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத பட்டுன்னு சொல்லிடுவாங்க. நுண்ணறிவு தொடர்பு பற்றி ஆய்வு செய்தவர் யாருன்னா சிரில் பர்ச். சீரியல் பார்க்குறவங்க தொடர்ந்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத பட்டுன்னு சொல்லிடுவாங்க அப்படின்னு ஞாபகம் வைங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு கரு இரட்டையர் சோதனை நடத்தியவர்கள் வந்து கீசல் மற்றும் தாம்சன். அடுத்து வந்துட்டு 21 தற்கால செய்தி கோட்பாட்டை பற்றி குறிப்பிட்டவர் யாருன்னா பிராட்பேண்டு. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா இப்போ இருக்கிற செய்திகளெல்லாம் வந்து அப்படியே கரெக்டாக சொல்கிறது கிடையாது, அவங்க இஷ்டத்துக்கு ஏற்ற மாதிரி பெண்ட் பண்ணி சொல்கிறாங்க அப்படின்னு ஞாபகம் வைங்க. இப்போ இருக்க நியூஸஸ்லாம் வந்துட்டு அவங்கவுங்க இஷ்டத்துக்கு ஏற்ற மாதிரி பெண்ட் பண்ணி தான் சொல்கிறாங்க. அதான் தற்கால செய்தி கோட்பாடு பிராட்பேண்ட். அடுத்த வந்துட்டு மொழிசார் மனவியல் என்னும் சொல்லை பிரபலப்படுத்தியவர்கள் வந்து ஆஸ்குட் மற்றும் செவியோக். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா அவங்கவுங்க மொழியை செவியில சொன்னால் குட்டாக ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்னு ஞாபகம் வைங்க. அவங்கவுங்க மொழிசார் மனவியல் செவியில சொல்லும்போது எப்படி ஃபீல் பண்ணுவாங்கன்னா குட்டாக ஃபீல் பண்ணுவாங்க. அவங்கவுங்க மொழியை செவியில சொல்லும்போது செவியோக் குட்டாக ஃபீல் பண்ணுவாங்க. இதான் வந்துட்டு மொழிசார் மனவியல் என்னும் சொல்லை பிரபலப்படுத்தியவர்கள் ஆஸ்குட் மற்றும் செவியோக்கு. அடுத்தா வந்துட்டு பின்னோக்க தடையை பற்றி விவரித்தவர்கள் முல்லர் மற்றும் பில்சக்கர். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா பின்னாடி இருக்கிற முள் குத்தியதால் தடை ஏற்பட்டது அப்படின்னு ஞாபகம் வைங்க. பின்னாடி இருந்த முள்ளு குத்துனதுனால தடை ஏற்பட்டது, அதான் பின்னோக்க தடை. அடுத்ததான் வந்துட்டு முன்னோக்க தடை பற்றி கூறினவங்க யாருன்னா ஆசுபல் மற்றும் அண்டர்வுட். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா முன்னாடி போய் பெல் அடிச்சா உட்டு கதவு திறப்பாங்க. பின்னோக்க தடைக்கு வந்துட்டு பின்னாடி இருக்கிற முள்ளு குத்துனதுனால தடை ஏற்பட்டதுன்னு ஞாபகம் வைங்க. முன்னோக்க தடைக்கு வந்துட்டு முன்னாடி இருக்கிற பெல்லை அடித்தோம் அப்படின்னா உட்டு கதவு திறக்குவாங்க அப்படின்னு ஞாபகம் வைங்க. இதெல்லாம் எதுக்காகனா உங்களுக்கு லாஸ்ட் மினிட்ல மைண்டில் இருக்கணுங்கிறதுக்காக இந்த ஷார்ட்கட்டு. அடுத்ததாக வந்துட்டு ஒற்றை காரணி கோட்பாடு பீனை. இதை எப்படி ஞாபகம் வைக்கலாம்னா ஒத்தையாக இருந்தால் ஃபீல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதான் ஒற்றை காரணி கோட்பாடு பீனை.
அடுத்ததான் வந்துட்டு உருவமைப்பு தொடர் சோதனைகளை உருவாக்கியவர் ரேவன். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இப்போ வந்துட்டு இந்த உருவமைப்பை வந்து கேலி பண்ணுறது வந்துட்டு ரொம்ப ரேர் ஆயிடுச்சு அப்படின்னு ஞாபகம் வைங்க. ரேர் ஆகணும், உருவமைப்பை வச்சு இது கிண்டல் பண்ணுறது வந்து ரேர் ஆயிடுச்சு. அடுத்த வளையம் வீசும் சோதனையை உருவாக்கியவர் யாருன்னா அட்கின்சன். இது எப்படி ஞாபகம் வைக்கலாம்னா, இந்த சன் இருக்காங்க இல்லையா, இப்போ இருக்கிற சன்னெல்லாம் வந்துட்டு எல்லாத்தையும் ஒரு குறிப்பிட்ட வளையத்துக்குள்ளே வச்சு பார்க்கணும். சன்னெல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட வளையத்துக்குள்ளே வச்சு பார்க்கணும். அதான் வளையம் வீசும் சோதனையை உருவாக்கியவர் அட்கின்சன். அடுத்ததா தலைமை பண்பின் அடிப்படையில் ஆளுமையை வகைப்படுத்தியவர்கள் லிப்பிட் மற்றும் ஒயிட். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இது எல்லாமே உங்களுக்கு மைண்டில் இருக்கணுங்கிறதுக்காக நாங்களே கிரியேட் பண்ண ஷார்ட்கட் தான், மற்றபடி எதுவும் இல்லை. தலைமையை பார்ப்பதற்கு ஒயிட்டாக ஒருத்தர் லிஃப்டில் போகிறாருன்னு ஞாபகம் வைங்க. அப்போ தலைமை பண்பை பற்றி குறிப்பிட்டவங்க யார் அப்படின்னா லிப்பிட் மற்றும் ஒயிட்டு. தலைமை பண்பின் அடிப்படையில் ஆளுமையை வகைப்படுத்தியவர்கள் லிப்பிட் மற்றும் ஒயிட்டு. தலைமையை பார்க்கறதுக்கு ஒயிட்டாக ஒருத்தர் லிஃப்டில் போகிறாரு. அடுத்ததாக உடல்வாகு அடிப்படையில் ஆளுமையை வகைப்படுத்தியவர் ஷெல்டன். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, ஒவ்வொரு உடல்வாகும் உடம்புல இருக்கிற செல்லை பொறுத்து அமையுதுன்னு சொல்லி படிச்சுக்கோங்க. செல் சயின்ஸில் படிச்சிருப்போம் இல்லைங்களா, செல் ஒவ்வொருத்தரோட உடல்வாகும் அவங்களோட செல்லோட அடிப்படையில் தான் உருவாகுது அப்படிங்கிறத மைண்டில் வைங்க. அப்போ உடல்வாகு வச்சு ஆளுமை வகைப்படுத்தியவர் யாருன்னா ஷெல்டன். அடுத்ததாக மன இயல்புப்படி ஆளுமையை வகைப்படுத்தியவர் யாருன்னா கேலன். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, சொல் பேச்சு கேளாதவர், கேளன் வந்து கேளாதவர்னு ஞாபகம் வைங்க. கேளாதவர் அவரவர் மன இயல்புப்படி தான் இருப்பார். சொல் பேச்சு கேட்காதவங்க அவங்கவுங்க மன இயல்புப்படி தான் இருப்பாங்க. ஸோ கேளன் மன இயல்புப்படி, மன இயல்புப்படி ஆளுமையை வகைப்படுத்தியவர் யாருன்னா கேளன். அடுத்ததான் பொருளறிவோடு இணைத்தறி சோதனையை உருவாக்கியவர்கள் முர்ரே மார்கன். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, பொருள் முரண்பட்டால் மார்க் வாங்க முடியாது. பொருளை வந்து நம்ம மாற்றி எழுதணும் அப்படின்னா, மீனிங்ஸ் எழுதுறோம் இல்லைங்களா எக்ஸாம்ஸில், அதில் வந்து பொருளை வந்து நம்ம மாற்றி எழுதணும் அப்படின்னா முரண்பட்டால், முறையே முரண்பட்டால் நம்மளால் மார்க் வாங்க முடியாது. அந்த பொருள் எப்படிப்பட்டதாக இருக்கணும், இணையானதாக இருக்கணும். இணை மீன்ஸ் கரெக்டானதாக இருக்கணும் அப்படின்னு ஞாபகம் வைங்க. அடுத்ததாக வந்துட்டு மனப்பான்மையை அளவிட உதவும் முறைக்கு பேர் வந்து லிக்கர்ட் அளவுகோல். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, லிக்கர்டு அப்படிங்கிறத கரெக்டுன்னு ஞாபகம் வைங்க. லிக்கர்டு, லிக்கர்டு கரெக்டு. எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, நம்ம மனசு சொல்கிறது தான் கரெக்டு. மனப்பான்மை மனசு, நம்ம மனசு சொல்கிறது தான் கரெக்டு.
அடுத்து வந்துட்டு அறிவுரை பகிர்ந்தது சமரச முறையை அறிமுகப்படுத்தியவர் யாருன்னா FC தார்ன். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, யாருக்காவது ஏதாவது ப்ராப்ளம்னா தாராளமாக போய் சமரசம் பண்ணலாம். ஸோ சமரச முறையை அறிமுகப்படுத்தியவர் யாருன்னா FC தார்ன். தாராளமாக சமரசம் பண்ணலாம். அடுத்து வந்துட்டு இது ஒரு ஃபார்முலா, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃபார்முலா, கல்வி ஈவு. கல்வி ஈவு வந்து எப்படி கால்குலேட் பண்ணப்படுது அப்படின்னா அடைவு வயது டிவைடட் பை கால வயது இன்ட்டு 100. கண்டிப்பாக பார்த்துக்கோங்க இந்த ஃபார்முலாவை. அடுத்ததா மனச்சோதனைகளும் அதனை அளவிடலும் அப்படிங்கிற நூலை எழுதுனது யாருன்னா கேட்டல். இது எப்படின்னா மனச்சோதனைகளை அவர் சொல்வது கேட்டு அளவிட முடியாது, அவங்கவுங்க சொல்றதை கேட்டு அளவிட முடியாதுன்னு ஞாபகம் வைங்க. கேட்டல், கேட்டு அளவிட முடியாது. மனச்சோதனைகளை வந்து அவங்கவுங்க சொல்றதை கேட்டு அளவிட முடியாது அப்படின்னு ஞாபகம் வைங்க. மனச்சோதனைகளும் அதனை அளவிடலும் அப்படிங்கிற நூலை எழுதினது கேட்டல். அடுத்த கொஸ்டின், நுண்ணறிவு வளர்ச்சி 16 வயதில் முழுமையடைவதாக கூறியவர்கள் டெர்மன் மற்றும் மெரில். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா நுண்ணறிவு வளர்ச்சி டெம்பரவரியா வந்துட்டு 16 வயசுல முடிஞ்சிரும், அதன் பின் தான் அவங்க மெச்சூர்ட் ஆவாங்க அப்படின்னு ஞாபகம் வைங்க. அப்போ வந்துட்டு 16 வயசுல நுண்ணறிவு வளர்ச்சி 16 வயசுல டெம்பரவரியா முடிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் அவங்க என்ன ஆவாங்க, மெச்சூர் ஆவாங்க அப்படின்னு ஞாபகம் வைங்க. Mature means Merrill. நுண்ணறிவு வளர்ச்சி 16 வயதில் முழுமையடைவதாக கூறியவர்கள் டெர்மன் மற்றும் மெரில். அடுத்ததாகவும் இதுவும் ஒரு ஃபார்முலா, இதுவும் ரொம்ப முக்கியமானது. நுண்ணறிவு ஈவு எப்படி கால்குலேட் பண்ணப்படுது அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. மன வயது டிவைடட் பை கால வயது இன்ட்டு 100. அடுத்தா வந்துட்டு ஜெர்மனியில் முதல் உளவியல் ஆய்வுக்கூடம் வந்து எப்போது நிறுவப்பட்டது அப்படின்னா 1879. இது வந்து நம்மளுக்கு தெரியும். ஜெர்மனியில லீப்சிக் நகர்ல வில்லியம் உண்ட் அப்படிங்கிறவரால வந்துட்டு முதல் உளவியல் ஆய்வுக்கூடம் வந்து நிறுவப்பட்டது 1879. அடுத்தது வந்துட்டு மனத்திட்பங்கள் பன்முக நுண்ணறிவு கோட்பாடு அப்படிங்கிற நூலை எழுதுனது கார்டனர். இது எப்படி ஞாபகம் வைக்கலாம்னா கார்டன்ல பல வகையான மரங்கள் இருக்கும். ஆல்ரெடி நம்ம பார்த்தோம் பன்முக நுண்ணறிவு கோட்பாடு முன்னாடி வீடியோல பார்த்தோம். பன்முக நுண்ணறிவு கோட்பாடு அப்படின்னா கார்டனர்னு. இது கார்டனர் எழுதின புக்கு மனத்திட்பங்கள் பன்முக நுண்ணறிவு கோட்பாடு என்னும் நூல். இதை வந்துட்டு எப்படி ஞாபகம் வைக்கலாம்னா கார்டன்னாலே பல வகையான மரங்கள் இருக்கும். அடுத்து வந்துட்டு மீத்தெளி சாயல்கள் இந்த வயதுக்கு பின் குறைந்துவிடும். எந்த வயது அப்படின்னா 12 வயதுன்னு சொல்லியிருக்காங்க. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா 12க்கு அப்புறம் நம்ம படிக்கிறது எல்லாமே சாயல்களாக இருக்காது. அதாவது நம்ம ஸ்கூல்ல படிச்சதோட சாயல்களாக இருக்காது, கொஞ்சம் வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வைங்க. அதான் மீத்தெளி சாயல்கள் வந்து இந்த வயதுக்கு பின் குறைந்தோடு 12 வயது. 12 வயதுக்கு அப்புறம் நம்ம படிக்கிறது எல்லாமே என்டையர்லி சேஞ்சாக இருக்கும், சாயல்களாக இருக்காது மேக்ஸிமம் அப்படின்னு ஞாபகம் வைங்க. அடுத்ததா ஒருவனது உள்ளிலும் உடல் மற்றும் மனநிலைகள் பெருமளவு புலன்காட்சியின் தன்மையை பாதிக்கிறது என்று கூறியவர்கள் ஹெப், முர்பி, ப்ரூனர். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா கப்பில் வந்துட்டு ப்ரூத்தூளை போட்டு 3 பேர் குடிக்கிறாங்க. கப்பில் ப்ரூத்தூளை போட்டு 3 பேர் குடிக்கிறாங்க. கப்பு ப்ரூ 3 பேர். அப்படி குடிக்கும்போது நம்மளோட மனசும் உடல் மற்றும் மனநிலை, நம்மளோட மனசும் நம்மளோட உடலும் ரெஃப்ரெஷிங்காக இருக்கும்னு ஞாபகம் வைங்க. ஒருவனது உள் எழும் உடல் மற்றும் மனநிலைகள் பெருமளவு புலன்காட்சி தன்மையை பாதிக்கிறது என்று கூறியவர்கள் ஹெப், முர்ஃபி, ப்ரூனர். கப்பில் 3 பேர் ப்ரூ தூளை போட்டு குடிக்கிறாங்க. அதனால நம்மளோட மனசும் உடலும் வந்துட்டு ரெஃப்ரெஷிங்காக இருக்குன்னு ஞாபகம் வைங்க. புலனுறுப்புகள் தான் நம்மளுக்கு அறிவின் வாயில்கள். அடுத்து வந்துட்டு மனிதனின் புலனுறுப்புகள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னா அறிவின் வாயில்கள். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா புலனுறுப்புகள் வாயிலாக தான் நம்ம கத்துக்கிறோம். அடுத்து வந்துட்டு ஒரு பொருளை தெளிவாக அறிய செய்யப்படும் முயற்சியே கவனம். இதை குறிப்பிட்டவர் யாருன்னா மக்டுகல். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா ஒரு இடத்துல சரியா தெரியல அப்படின்னா மக்ல தண்ணி எடுத்து கழுவிட்டு பார்க்கும்போது தெளிவா தெரியும். அதான் ஒரு பொருளை தெளிவாக அறிய செய்யப்படும் முயற்சியே வந்துட்டு கவனம். ஒரு பொருள் நம்மளுக்கு சரியா தெரியலன்னா அங்கே மக்கில் தண்ணி எடுத்து கழுவிட்டு பார்த்தோம்னா கண்டிப்பா தெளிவா தெரியும் அப்படின்னு ஞாபகம் வைங்க. அடுத்தா வந்துட்டு முதிர்ச்சி அடைந்த ஒருவனின் கவன வீச்சு வந்துட்டு 6 அல்லது 7. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா முதிர்ந்த வயதினருக்கு மேக்சிமம் வந்துட்டு 6லேருந்து 7 மணிக்கு மேல பார்வை சரியா தெரியாது. அதான் கவன வீச்சு சரியா தெரியாதுன்னு ஞாபகம் வைங்க. முதிர்ச்சி அடைந்த ஒருவனின் கவன வீச்சு 6 அல்லது 7. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா முதிர்ந்த வயதினருக்கு வந்துட்டு 6 அல்லது 7 மணிக்கு மேல பார்வை சரியா தெரியாது அப்படின்னு ஞாபகம் வைங்க. அடுத்ததா புலன்காட்சிக்கு அடிப்படை கவனம். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா ஒரு காட்சியை எப்பவுமே நம்ம பார்க்கும்போது கவனமா பார்க்கணும், அதான் புலன்காட்சி. அடுத்ததா நினைவாற்றல் தொடங்கும் வயது 2. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா 2 வயசுல 2 பொருளை நினைவில் வச்சுக்கிறதே பெரிய விஷயம். 2 வயசு 2 பொருள் நினைவாற்றல் நினைவுல வச்சுக்கணும். அடுத்து வந்துட்டு கற்பனை திறன் தொடங்கும் வயது வந்துட்டு 3 வயசு. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா ப்ரெசன்ட்டு, பாஸ்ட், ஃபியூச்சரு எல்லாத்த பற்றியும் கற்பனை பண்ணுவோம் அப்படின்னு ஞாபகம் வைங்க. 3 விஷயம். 3 விஷயம் என்ன அப்படின்னா ப்ரெசன்ட், பாஸ்ட் அண்ட் ஃபியூச்சர். எல்லாமே Shortcuts தான் உங்கள் மைண்டில் நிற்கணுங்கிறதுக்காக தான் இந்த கற்பனை திறன் 3 விஷயத்து ப்ரெசன்ட் எப்போவுமே நம்ம யூஸ்வலாக வந்துட்டு ப்ரெசன்ட்டு, பாஸ்ட்டு, ஃபியூச்சர் இதெல்லாம் பற்றி நம்ம கற்பனை பண்ணுவோம். அடுத்து வந்துட்டு வளர்ச்சிசார் செயல்கள் வந்துட்டு ஹெவிகஸ்ட் வந்து குறிப்பிட்டிருப்பாரு. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா ஹெவியாக சாப்பிட்டாதான் நம்மளால் வளர்ச்சி அடைய முடியும், நல்லா வளர்ச்சி அடைய முடியும். ஹெவிகஸ்ட் ஹெவியாக. அடுத்ததாக வந்துட்டு சமூக இயல்பு வளர்ச்சி படிநிலைகளை பற்றி கூறியவர் எரிக்சன். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா நம்ம வளர்ச்சியை பார்த்து பிடிக்காதவங்க எரிச்சல் அடைவாங்க. சமூக இயல்பு வளர்ச்சி நம்மளோட வளர்ச்சியை பார்த்து பிடிக்காதவங்க என்னவாகுவாங்க, எரிச்சல் அடைவாங்க அப்படின்னு ஞாபகம் வைங்க.
அடுத்ததாக லாஸ்ட் கொஷின், சினம், அச்சம், அன்பு இது எல்லாமே அடிப்படை மன வளர்ச்சிகள் என்று கூறியவர் வாட்சன். இப்போ யூஸ்வலாக நம்ம கோவப்பட்டாலோ அச்சப்பட்டாலோ ஓவராக அன்பு வச்சாலோ நம்மளை என்ன என்ன வாட் இப்படி அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க அப்படின்னு ஞாபகம் வைங்க. ஸோ சினம், அச்சம், அன்பு இதை வந்து அடிப்படை மன வளர்ச்சிகள் என்று கூறியவர் வாட்சன். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, அதிகமாக கோவப்பட்டாலும் அதிகமாக அச்சப்பட்டாலும் அதிகமாக அன்பு வச்சாலும் வந்துட்டு என்னது இது வாட் எல்லாமே ரொம்ப அதிகமாகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வாட் அப்படின்னு சொல்லி கொஷின் பண்ணுவாங்க அப்படின்னு ஞாபகம் வைங்க. ஓகே டீச்சர்ஸ், இதோட 50 கொஷின்ஸ் கம்ப்ளீட் ஆகுது. இப்போ வந்து நம்ம வந்து இதில் இம்பார்ட்டண்ட் 50 கொஷின்ஸ் வந்து பார்த்துருக்கோம் வித் Shortcut-ஓட. எக்ஸாமுக்கு முன்னாடி இதை பார்த்துட்டு போகும்போது கண்டிப்பாக உங்களுக்கு மெமரியில் இருக்கும். நீங்களும் பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் என்ன மாதிரி டாபிக் வேணுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you teachers.